மகிழ்ச்சி அடைந்து இருக்கை கூப்பி வணங்குகின்றோம். இவ்விழா சிறப்பாக நடைபெற நேரு உள்விளையாட்டு அரங்கத்தையும் ஆலோசனைகளையும் வழங்கிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளுடைய சார்பாக நடைபெறும் இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி இந்த விழா நடப்பதற்கு ஒத்துழைத்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து அமைப்பு கூட்டமைப்புகளுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சட்டத்தின் மூலமாக பெற்றுத்தந்த அந்த நிகழ்ச்சிக்கு தமிழகத்துடைய லட்சக்கணக்கான மாணவர்களுடைய சார்பாகவும் பேராசிரியர்களுடைய சார்பாகவும் கல்வியாளர்களுடைய சார்பாகவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மரியாதைக்குரிய நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர்களையும் கல்வியாளர் என்ற முறையிலே பொதுத்தனித்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் அணுகி மாணவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பாராட்ட வேண்டும், அதற்காக ஒரு செய்தியை நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்டு அதற்கு இசைவு தந்து இந்த விழாவுக்கு வருகை தந்து பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர், நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் மாநில சுயாட்சி நாயகருக்கு மீண்டும் ஒரு முறை லட்சக்கணக்கான மாணவர்களுடைய சார்பாகவும் பேராசிரியர் பெருமக்கள், கல்வியாளர்கள், தனியார் பொறியியல் மற்றும் அனைத்து பொறியியல் சங்கங்களுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்று வாழ்த்து வருகை தந்திருக்கின்ற அன்பிற்குரிய பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் ஐயா வீரமணி அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கே வி கோவி செழியன் அவர்களே, அன்பிற்குரிய விஐடி வேந்தர் அண்ணன் ஜி ஆர் விஸ்வநாதன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் பாரத் பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் தலைவர் எஸ் ஜெகத் ரட்சகன் அவர்களே, ஜிஎம் முன்னாள் நீதி அரசர் ஆலோசகர் எஸ்ஐடி கல்வி குழுமத்துடைய ஆலோசகர் நீதி அரசர் ஜி எம் அக்பர் அலி அவர்களே, லயோலா கல்லூரியுடைய மேலாண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய அருட்தந்தை சோ அருண் அவர்களே, Tamil Nadu டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் நாராயணசாமி அவர்களே, தியாகராஜர் கல்வி குழுமத்துடைய நிர்வாக இயக்குனர் ஹரி தியாகராஜன் அவர்கள், ஜிஆர்ஜி கல்வி குழுமத்தினுடைய நிறுவனர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி அவர்கள், அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் முனைவர் ஜி ரவி அவர்கள், துணைவேந்தர் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துடைய முனைவர் டி ஆறுமுகம் அவர்கள், தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூருடைய மேலாண் துணைவேந்தர் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மேலாண் துணைவேந்தர் மன்னர் ஜவஹர் அவர்கள், சென்னை பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தர் திருவாசகம் அவர்கள், கல்வியாளர்களுடைய அனைவரையும் வரவேற்று அவர்களுடைய பிரின்ஸ் கஜேந்திரன் அவர்கள், அனைத்து மாணவர்களுடைய மாணவர்களுடைய சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பாராட்ட வருகை தந்திருக்கின்ற தனலட்சுமி மாணவி அவர்கள், சாயிராம் பொறியியல் கல்லூரி, கிருஷ்ணா கலை கல்லூரியுடைய மாணவன் செல்வன் நிஷோக் நாராயணன் அவர்கள், இந்த விழா இவ்வளவு சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற விழா குழுவினர்கள் அன்பிற்குரிய அருணை துணைத் தலைவர் தம்பி ஏ குமரன் அவர்கள், சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் கல்லூரி நிறுவனர் ஸ்ரீராம் அவர்கள், கோவை பொறியியல் கல்லூரி சங்கத்தினுடைய பொருளாளர் மகேந்திரன் அவர்கள், ஜெயா கல்வி குழுமத்துடைய நிறுவனர் கனகரா பேராசிரியர் கனகராஜ் அவர்கள், கிருஷ்ணா கல்வி குழுமத்துடைய தலைவர் அன்பு சகோதரி மலர்விழி அவர்கள், மாதா கல்வி குழுமத்துடைய தலைவர் பீட்டர் அவர்கள், சாய்ராம் கல்வி குழுமத்துடைய தலைவர் சாய் பிரகாஷ் அவர்கள், நன்றி உரை ஆற்றிருக்கின்ற எக்ஸல் நிறுவ குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் ஏ கே நடேசன் அவர்கள் மற்றும் இவ்விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான மாணவ மணிகள் அனைவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்பதிலே மீண்டும் பெருமை அடைகின்றேன். இந்த விழாவினுடைய நோக்கம் மாண்புமிகு தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு அனைத்து துறைகளிலேயும் சிறப்பான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தமிழகம் ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக மாற்றி அமைத்துள்ளதை ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதில் குறிப்பாக கல்விக்காக ஆற்றும் பணி மிக மிக முக்கியம். ஆரம்ப மது முதற் ஆரம்ப கல்வி முதற்கொண்டு உயர் கல்விக்கான பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி லட்சக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் வாழ்க்கை தரத்தை அமைத்து கொடுத்த பெருமையும் நம்முடைய மாநில சுயாட்சி நாயகர் நம்முடைய முதலமைச்சருக்கு உண்டு.
அதன் திட்டமாக காலை உணவு திட்டத்தின் கீழ் ஆரம்ப கல்வி தமிழகத்திலே அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான திட்டத்தை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அதோடு புதுமை பெண் என்ற திட்டம், தமிழ் புதல்வன் என்ற திட்டம், உயர்வுக்கு படி என்ற திட்டம், இவற்றையெல்லாம் முத்தாப்பு வைப்பது போல நான் முதல்வன் திட்டம், இவற்றின் மூலமாக அனைத்து மாணவர்களுக்கு உதவி தொகை வழங்குவது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு தேவையான பயிற்சி பயிற்சி மையங்களையும் ஆங்காங்கே பல கோடி ரூபாயிலே அமைத்து தந்த பெருமையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உண்டு. நம்முடைய முதல்வரின் கனவு அகில இந்திய அளவில் நம்முடைய தமிழக மாணவர்கள் அனைத்து துறைகளிலேயும் அதிக எண்ணிக்கை பெற வேண்டும் என்று சமீபத்தில் அனைத்து துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், கல்வியாளர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு கடைசியாக தன்னுடைய கனவை அவர்களிடத்தில் எடுத்து சொன்னார். நம்முடைய தமிழகத்துடைய மாணவர்கள் உலக தரத்தில் உள்ள மாணவர்களுக்கு இணையாக நம்முடைய மாணவர்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். தரமான கல்வியை பெறுவதற்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் உதவிகளையும் நம்முடைய அரசு செய்யும் என்பதை தெரிவித்துள்ளார். நிச்சயமாக நம்முடைய முதல்வரின் கனவு நிறைவேறும் என்பதற்கு முதல் படியாக உயர்வெளி உயர்கல்வித்துறையில் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டு மாநிலமாக நம்முடைய தமிழக மாநிலம் தொடர்ந்து முதலிடத்தை பெற்றிருப்பதை நான் எண்ணி எண்ணி நான் மகிழ்கின்றேன். அது அதுபோல் மேலும் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற தமிழகத்தின் மாணவ மாணவிகள், கல்வியாளர்கள் மற்றும் அனைத்து அமைப்புகளும் உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்ற அந்த உறுதிமொழியை தாங்களுக்கு தெரிவித்து, வெற்றி மீது வெற்றி வந்து தமிழகம் பெறும், தமிழகத்துடைய மாணவர்கள் பெறுவார்கள். அந்த அதனை வாங்கி தந்த பெருமைகள் எல்லாம் நம்முடைய சுயாட்சி நாயகர் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுக்கு சாரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, முதல்வர் தளபதியார் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு காலங்கள் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில சுயாட்சி நாயகருக்கான இந்த மகத்தான பாராட்டு விழாவிலே வரவேற்புரையாற்றிய மரியாதைக்குரிய ஆர் எஸ் முனிரத்னம் ஐயா.